வணக்கம். அகத்திய சித்தன் உலக மாற்றத்திற்காக ஒரு மாதிரியாக தமிழகத்தை முதலில் மாற்ற வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகுத்தறிவை விட்டு தள்ளு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பகுத்தறிவு அப்படின்னா பகுத்து பார்த்து எதையாவது உணர்ந்து கொள்வது பகுத்தறிவு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதனுடைய அர்த்தமே மாறிப்போச்சு. என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இப்போ ஸ்கூலில் ஆயிரம் பேர் இருக்கான், அதில் ஒருத்தன் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறான், மற்றவங்களாம் முட்டாள். ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வருது, அதில் வந்து ஒரு முந்நூறு பேர் அட்டன் பண்ணாங்க, இருபது பேருக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு. அப்போ மீதி இருக்கிறவங்களாம் யார்? முட்டாள். ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கான், பொத்துன்னு கீழே விழுந்துட்டான், அவன் முட்டாள். ஏன்னா ஏதோ தப்பு பண்ணியிருக்கான். இன்னும் இன்னும் வந்து புத்திசாலித்தனமாக இருக்கணும். மனிதனை மனிதனாகவே பார்க்காத மாதிரி மாற்றி வச்சுட்டாங்க இந்த பகுத்தறிவு அப்படிங்கிற விஷயத்தினால. முதல்ல எனக்கு கிடைக்கணும், நான் வந்து பொழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குறது தான் இந்த பகுத்தறிவாக ஆகிப்போச்சு. ஆனால் கல்லையும் மண்ணையும் நம்ம வணங்கிட்டு இருந்த வரைக்கும் நம்ம சக மனிதர்களை நம்ம பெருமையாகவும் உயர்ந்ததாகவும் பார்த்தோம். அது எப்படி? இப்போது நமக்கு டவுட்டே வந்துருச்சு. நம்ம நிறைய படிக்க படிக்க கல்லை போய் வணங்குறதா, முட்டாள்தனமாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் வந்துருச்சு. கல்லை ஏன் வணங்கணும்? கல்லில் சாமி இருக்குதா? கல்லில் இருந்து சாமி வந்து நம்மளை வந்து பார்க்க போகுதா அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இந்த இந்த உடல் அப்படிங்கிறது வெளியாளுக்கு எப்படி தெரியுது? ஸோ இது வந்து மண்ணு தான். இந்த மண்ணு தான் வெளியாளுக்கு உடலாக தெரியுது. இதே உடலில் வந்து தண்ணி இருக்குது, அந்த தண்ணி வெளியே தெரியறதில்ல. என்ன தெரியுது? மண்ணு தான் வேறு ஃபார்மில் மாறி அதுதான் மற்றவங்க பார்க்குறாங்க. அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. சரி, இந்த மண் எங்கேருந்து வந்துச்சு? கல்லுலேருந்து வந்துச்சு. கல்லில் வந்து பகலில் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி நைட்டில் சுருங்கி இந்த ஆக்ஷன் தொடர்ந்து லட்சக்கணக்கான வருடங்கள் நடந்து அந்த பாறையிலேருந்து உதிர்ந்த ஒரு சில டஸ்ட்டு தான் என்ன அப்படின்னா மண். அந்த மண்ணில் செடி முளைச்சி அந்த செடியிலேருந்து காய், கனி, கீரை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதை சாப்பிட்டு அது அதன் மூலமாக வந்தது தான் இந்த உடல், இந்த அடையாளம். அப்போது இப்போது நமக்கு ஒரு பத்தாயிரரூவா ஒரு முதலாளி சம்பளம் கொடுக்குறாரு. அடுத்த நாள் வந்தோடனே எந்திரிச்சு எப்படிங்கிறோம்ல, பத்தாயிரரூவா கொடுத்ததுக்கே நம்ம வந்து ரொம்ப நன்றி கடனாக இருக்கிறோம்ல. நமக்கு உருவத்தை கொடுத்ததே அந்த பாறை தான். அந்த பாறையை தான் நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். அதை ஒரு நன்றி பெருக்கோட அப்படி இப்படி பண்ணுறதுல என்ன நம்ம பிரச்சனை? இது முதல்ல இதை நம்ம பண்ணோம் அப்படின்னம்னா இதனுடைய ஆப்போசிட் ரியாக்ஷன் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, எதிரில் ஒரு ஒரு விஷயம் வருதுன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் வராரு, அவரை நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஒரு கல்லுக்கும் மண்ணுக்கும் மூமெண்ட்டை கொடுக்குற மாதிரி அதை சுமந்துக்கிட்டு வர்ற ஒரு உயிர் நமக்கு வர்றதா நமக்கு தெரியும். தெரியுமா இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா கல் மண்ணு நடந்து வந்துட முடியுமா? நடந்து வர முடியாது. அப்போது அதுக்கு வந்து ஒரு ஓட்டத்தை கொடுக்கறது யார்? ஏதோ ஒரு உயிர். ஸோ இந்த உடலில் இருக்கிற எல்லாத்தையும் கரைச்சிட்டோம்னா என்னவோ ஒன்று இருக்குது, அதுதான் அந்த மண்ணையும் கல்லையும் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு அப்படியே நடந்து வருது. அதுதான் ஒரு மனிதன்னு சொல்கிறோம். அப்போது ஏதோ ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒருத்தர் வராரு அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அப்போது எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு தனித்துவம் இருக்குது, நம்மளும் அவங்களும் வேற இல்லை அப்படின்ற உணர்வை கொண்டு வர்றதுக்கு பேஸ் என்ன அப்படின்னா, நம்ம முட்டாளாக இருக்கிறது தான், நம்ம கல்லை வணங்குகிறது தான். Tamil நாட்டில் அது நெ ஏற்கனவே நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. பட் என்ன, இப்போ படித்தவங்க லேசாக அப்படியே ஆசிலேஷனில் இருக்கிறாங்க. இதெல்லாம் வணங்குறது வந்து உண்மையா பொய்யா, இதுக்கெல்லாம் வந்து ஆடை வெட்டுறது, கெடா வெட்டுறது, கோழியை வெட்டுறது, இதெல்லாம் வந்து தேவையானதா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு கன்ஃபியூஷன் பண்ணாதீங்க. ஒவ்வொன்றுக்கு பின்னாலேயும் நிச்சயமாக ஒரு நமக்கு தேவையான விஷயங்கள் தான் பின்னால் இருக்குது. எங்கேயோ ஒரு கடவுள் இருந்து பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே இவன்லாம் பண்ணுறான், நோட் பண்ணிக்கலாம், இவனுக்கு அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துடலாம், இதெல்லாம் பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. இப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்தினாலையும் நன்மை நமக்கு தான் நடக்கும். ஆகையினால பகுத்தறிவாளனாக இருக்கிறத விட நம்மளை நான் ஒருத்தன் முட்டாள்னு சொன்னாலும் சரி அப்படியே இருந்துக்கலாம். ஏன்னா சக மனிதர்களையும் ஒரு சாதாரண ஒரு ஈயை பார்த்தோம்னா கூட ஆச்சரியமாக இல்லை, எவ்வளவு மைன்யூட்டாக அது பறக்குது. ஒரு கொசுவை பாருங்கள், எவ்வளோ மைன்யூட்டாக வேலை செய்யுது, எவ்வளோ சின்ன சந்து வழியாக உள்ளே பூந்துட்டு கரெக்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த இருட்டில் ஐடென்டிஃபை பண்ணி நம்மளுக்கு கிடைக்குதுன்னா ஒவ்வொரு விஷயமும் ஆச்சரியப்படும்படியான ஒரு விஷயம். அப்படி இருந்தால் மட்டும்தான் எல்லாரையும் பார்த்து நம்ம இந்த இடத்துல சந்தோஷமாக இருப்போம். அப்படி இல்லைன்னா பகுத்தறிவாளன் நான் தனித்துவமானவன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்ட இருந்து விலகி போயிட்டோம்னு வச்சுங்களேன், காருக்குள்ளார உக்காந்துக்கிட்டோம்னா நமக்கு சந்தோஷம் வராது. தனியாக உக்காந்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன் சந்தோஷம் வராது. ஒரு மனிதன் ஒரு உயிரும், அது ஒரு மரமாக இருக்கலாம், செடியாக இருக்கலாம், கொடியாக இருக்கலாம், கிளியாக இருக்கலாம், குருவியாக இருக்கலாம், காகமாக இருக்கலாம், எதுவாக இருக்கட்டும், மற்றது கூட ஒன்றி உறவாடும் போது தான் நம்ம சந்தோஷமாக இருப்போம். இந்த விஷயத்தை இப்போ நம்ம மூணு விஷயம் பார்த்துருக்கோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, மரணத்திலிருந்து ம மரணத்திலிருந்து விலகி போகாதீங்க. மரணம் கண்டிப்பாக நம்மளை நோக்கி வந்து தான் இருக்கும். நம்ம அதை நோக்கி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி பயப்படாதீங்க. மரணம் சந்தோஷமான விஷயங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது விஷயம், குறைந்தபட்சம் மனிதனாக இருக்க முயற்சி பண்ணணும், மாறியே ஆகணும். அடுத்தது மூன்றாவது விஷயம், இப்போ பார்த்த விஷயம், பகுத்தறிவாளனாக இருந்து இருந்து நம்ம எல்லா சந்தோஷத்தையும் இழந்து நிற்கிறோம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் தூங்க போகும்போது நமக்கு என்னவோ வருத்தம் தான் மிஞ்சி இருக்கு. இதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா கொஞ்சம் முட்டாள்தனமாக இருக்கிறதுல தப்பு இல்லை, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், இந்த தமிழகத்தை வளம் மிகுந்த நாடாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நன்றி.